நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய் முடி நாற்ற துழாய் முடி நாராயண நம்மால் நாற்ற துழாய் முடி நாராயண நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டோரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெரும் துயில்தான் தந்தானோ தோற்றும் உனக்கே பெரும் துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாயரு கலமே ஆற்ற அனந்தல் உடையாயரு கலமே ஆற்ற அனந்தல் உடையாயரு கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம் பாவாய் தேற்றமாய் வந்து திரவேலோர் எம் பாவாய்.
திருப்பாவையினுடைய 10வது பாசுரம். இந்த பாசுரம் நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரம்பாவாய். ரொம்ப அற்புதமான பாட்டு இந்த பாட்டு. அதாவது கும்பகர்ணனுக்கும் இந்த பெண்ணுக்கும் ஒரு போட்டி நடந்ததான். ஏன்னா கும்பகர்ணன் 6 மாசம் தூங்குவான், 6 மாசம் விழிச்சிருப்பான்னுட்டு ராமாயணத்துல சொல்றாங்க. அதனால யாராவது ரொம்ப தூங்குனோம்னா என்ன கும்பகர்ணன் மாதிரி தூங்குற அப்படின்ட்டு சொல்ற வழக்கம் இருக்குது இல்லையா உலகத்துல. அந்த மாதிரி இந்த பொண்ணு தூங்குறத பார்த்தோம்னா இவளை பார்த்து கும்பகர்ணன் மாதிரி தூங்குற மாதிரி சொல்லலை, கும்பகர்ணனை தோக்கடிச்சிட்டு தூங்குற மாதிரி இருக்கான். ஏன்னா அவனும் அந்த தூக்கத்தை சேர்ந்து தோத்து போய் இவகிட்ட கொடுத்துட்டான். தோற்றும் புனக்கே. அப்போ கும்பகர்ணனுடைய துயில்ங்கிறது சாதாரண துயில் தான். ஆனா இவளுக்கு பெருந்துயில்னு அர்த்தம். பெருந்துயில்னா அர்த்தம் அவன் தூக்கத்தையும் சேர்த்துக்கிட்டு ஒருத்தவன் சாப்பாட்டையும் எடுத்து அடுத்தவன் சாப்பிட்டோம்னா அவனை என்ன சொல்றான், சாப்பாட்டு ராமன் சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி கும்பகர்ணனுடைய தூக்கத்தையும் சேர்த்து இவ தூங்குறா. அதனால பெருந்துயில் தான் தந்தானோ இப்படி தூங்குறியே அப்படின்னுட்டு அந்த பெண்ணை எழுப்புற மாதிரி இந்த பாசரத்தை அமைச்சிருக்கிறாங்க. இது ஒரு கான்வர்சேஷன் தான். இதுவும் நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், அம்மனாய்னா தலைவியேன்னுட்டு அர்த்தம்.
நோற்று சுவர்க்கம், நீ நோற்று சுவர்க்கம், அதாவது உபவாசம் இருந்து பலனை அடைதல். ஆனா வைஷ்ணவர்கள் அப்படி கிடையாது. இந்த இடத்துல ஆச்சாரியர்கள் சொல்றாங்க, இந்த பெண்ணு அப்படிப்பட்டவ கிடையாது, இவ பரம பாகவதை, பரம பக்தை, மனதுல எப்பயுமே கண்ணனை நினைக்கிறவ, கண்ணன் தான் இவனை அடையணும்னுட்டு அவன் நோன்பு நோக்குறான். சுவர்க்கம் நோற்று, இப்படிப்பட்ட ஒரு ஆள் இருந்தா, அதாவது பதவியால் சில பேருக்கு ஒரு பெரிய பெருமை கிடைக்கும், சில பேரால பதவிக்கு பெருமை கிடைக்கும் இல்லையா? நம்ம முயற்சி பண்ணோம்னா சொர்க்கம் கிடைக்கும். ஆனா சொர்க்கம் முயற்சி பண்ணி இந்த மாதிரி ஒரு பாகவதையை அடைய வேண்டும் என்று விரும்பியதான் நோற்று ஸ்வர்க்கம் நோற்றுன்னுட்டு அந்த வார்த்தையை திருப்பி போட்ட அர்த்தமே மாறிடும். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராரோ. ஒரு சின்ன ஒரு உள்ள இருந்து ஒரு முனகல் முக்கல் என்ன ஏதாவது வர வேண்டாமா? நாங்க எப்படி கூப்பிடுறோமே, காலிங் பெல்லா தொடர்ச்சியா அடிச்சுக்கிட்டே இருக்கிறோமே, எஸ் கமின் அப்படின்னு சொல்லலாமே, ஒண்ணுமே சொல்லலையே. மாற்றமும் தாராரோ, ஒரு சின்ன சிக்னல் கூட உள்ள இருந்து வரலையே. மாற்றமும் தாராரோ, நீ இருக்கிறியே இல்லையான்னுட்டே தெரியலையே. வாசல் திறவாதார் நாற்ற துழாமுடி. ஓஹோ, உள்ள கண்ணன் இருக்கிறான் போல இருக்கு. நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால், உள்ள கண்ணன் இருக்கிறான், நாங்க தான் கண்ணனை பார்க்க போறோம், ஆனா கண்ணன் இவ்வளவு தேடி வந்துட்டான், அதனாலதான் தூங்குறா போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டாங்களாம். உடனே அவ கேட்கறான், இங்க வரலேங்கிறாராம். இங்க வந்ததுன்னுட்டு உங்களுக்கு எப்படி தெரியும்? நாற்ற துழாய்முடி நாரன், நாற்ற துழாய்முடி, உள்ள இருந்து துளசி வாசனை அடிக்குது. துளசிங்கிறது வைகுந்தத்திலேயே இருக்கக்கூடியதான். நாற்ற துழாய் முடி, அதை எடுத்து முடியில வச்சுப்பானான். முடியினில் துளபம் வைத்தார்க்கு அன்பு செய்யும் அடியனை உகத்தி போலும் என்று சொல்றார் இல்லையா? அந்த மாதிரி அந்த நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனா, அவனே புண்ணியம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நாங்க தேடி வந்திருக்கிறோம். நீ என்ன பண்ற? கூற்றத்தின் வாய் விழுந்த, அவன் விபீஷணன் கூப்பிட்டான், வா இந்த பக்கம் வந்தவனா நல்ல சௌரியமா இருக்கலாம், நீ அறத்தின் பக்கம் நில்லு அப்படின்னு கேட்கும் பொழுது அதெல்லாம் கிடையாது, நீ போ அப்படின்னு சொல்லி நின்ன இல்லை, நீயா யமன் வாயில போய் விழுந்த இல்லை, ஒரு நெருப்புல விட்டில் பூச்சி விழுறதாட்டம் அதர்மத்தின் பக்கத்திலே இருந்து நீயும் அழிந்து போனா அல்லவா? கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் அவனுடைய தூக்கத்தை போயிட்டா தந்துட்டான் போல இருக்கு. தூக்கம் உனக்கு பெருந்துயில் தான் தந்தானோ. ஆற்றல் அனந்தலுடையாய் அருங்கலமே, ஆற்றலுடையாய் அனந்தலுடையாய் அருங்கலமே. அருங்கலம்னுட்டு சொல்ற. அருங்கலம்னா என்ன அர்த்தம்? சத்பாத்திரம்னுட்டு அர்த்தம். இந்த பெண்ணு சத்பாத்திரமா இருக்கிறாராம். ஆற்றல் அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து உடனே உடனே அவ கோச்சுக்கிட்டு உடனே இதை வந்து வந்து திறந்துடுறான். ரொம்ப சத்தம் படாதீங்க, இதை வர்றேன்னு சொல்றாராம். அப்படியே எந்திரிச்சு வராது, கொஞ்சம் நிதானம், நீ ஏந்திரிச்சதே போறோம் எங்களுக்கு, உன்னுடைய நடையழகை நாங்க பார்க்கணும், நீ எப்படி வர்றேங்கிறத பார்க்கணும். அதனால நீ வந்து தேற்றமாய் நல்லா, ஏன்னா ஏந்திரிச்சு டக்குன்னு தூக்கத்துல வந்து அவன் வாசல் பக்கம் எந்த பக்கம் இருக்கு, பின் பக்கம் எந்த பக்கம் இருக்குன்னு ஏதாவது இடிச்சுக்கிட்டு கீழே விழுறான்னு வச்சுக்கிங்க, யாருக்கு தெரியும்? சில பேர் திடீர்னு கூப்பிடுவாங்க. கூப்பிட்ட உடனே அவங்களுக்கு கண்ணும் புரியாது காலும் புரியாது, எதுவும் ஓடாது. அப்ப ஏந்திரிச்சு வரும்போது இந்த பக்கம் வரதுக்கு பதிலாக அந்த பக்கம் போயிடுவாங்க, அங்க போய் எதுலையாவது இடிச்சுப்பாங்க. அதனால கொஞ்சம் தூக்கத்திலிருந்து எழும்பொழுது ஒரு 2 நிமிஷமோ 3 நிமிஷமோ நிதானப்படுத்திக்கிட்டு வந்து நீ கதவை திறக்கணும். அந்த காலத்திலேயே அந்த சைக்காலஜி, அந்த உளவியல் எல்லாத்தையும் சொல்லி இருக்கிறாங்க. தேற்றமாய் வந்து நல்லா நிதானமா வந்திருக்கிறது யாரு, கூப்பிடுறது யாரு, நேற்று நம்ம இவங்க கிட்ட என்ன சொன்னோம், என்ன காரியத்தை செய்ய போறோம், இவ்வளவும் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா வந்து கதவை திற, தேற்றமாய் வந்து திறவேல் ஓரம்பாவாய் என்று சொல்லுகின்ற இந்த பாடலானது பேயாழ்வாரை எழுப்புவதாக பெரியவர்கள் எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். நாளைய பாசுரத்திலே நாம் வேறொரு ஆழ்வாருக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுவோம்.